அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய செய்தியாளர் சந்திப்புல ஒரே ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு பதிலுக்கு ஓராயிரம் பதில்களை சொல்லி கொட்டி தீர்த்திருக்கிறது தாவேக்காவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள். அப்படி என்னதான் அண்ணன் சீமான் சொன்னாங்க, எதற்காக தவெக நிர்வாகிகள் இப்படி கொந்தளித்து இருக்கிறாங்கிறத பத்தி தான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சமீபத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தாவேக்காவினுடைய தேர்தல் வியூக ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிறைய கருத்துக்கள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்பொழுது அண்ணன் சீமான் ஒரே வார்த்தையில சொல்றாங்க, எனக்கிட்ட நிறைய மூளை இருக்குது, ஆனா செயல்படுத்துவதற்கும் அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் பணம் தான் பற்றாக்குறையா இருக்கிறது. எங்ககிட்ட எல்லா திட்டங்களையும் என்னுடைய முன்னவர்கள் எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் வியூக ஆலோசகர்லாம் வச்சுதான் வெல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா நான் தான் போட்டி போறேன், நான் தான் களத்தில் நிற்கிறேன், நான் தான் முதல்வர் வேட்பாளர், என் மக்களுக்கான தலைவனே நான் தான். அப்படிங்கிற பொழுது எங்கிருந்தோ இருந்து வரக்கூடிய பிரசாந்த் கிஷோர் இந்த மண்ணுக்கான நல்ல அரசியலை சொல்லிடுவார் அப்படின்னு நம்மளால எப்படி நம்ப முடியுது? பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா? இங்க வந்து என்ன மாதிரியான மக்கள் முன்னாடி ஒரு விளம்பரப்படுத்தினா எப்படி நம்ம நடிச்சோம் அப்படின்னா மக்கள் இடத்துல ஒரு நன்மதிப்பை பெறலாம்ங்கிற யோசனை வேணாலும் அவருக்கு தெரியுமே ஒழிய, தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை, அதுக்கு எப்படி உண்மையா போராடணும், அது எத்தனை ஆண்டு கால பிரச்சனை அப்படின்னு சொல்லி மக்கள் பிரச்சனையை பேசி வெல்ல வைக்கக்கூடிய அளவிற்கு பிரசாந்த் கிஷோர் பெரிய ஆலோசகர் கிடையாது. குறிப்பா எல்லாருக்கும் வாய் கொழுப்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இது ஒரு பண கொழுப்புன்னு கூட சொல்லிக்கலாம்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி முடிச்சிடுறாங்க. இதை கேட்ட தவெக நிர்வாகிகள் உடனே கொந்தளிக்கிறாங்க. ஏன் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய தலைவருக்கு பண கொழுப்புன்னு சொல்லிட்டாரு, எங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. உண்மைதானே? இன்னைக்கு தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி விஜய் அவர்கள் ஒரு நடிகராக இல்லாமல் அவரிடம் பணம் என்கிற ஒரு விடயம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு அவர் பின்னாடி இத்தனை பேர் நீங்க போயிருப்பீங்களா? இல்ல போயிருப்பீங்களான்னு கேட்கிறேன். விஜய் ஒரு புகழ்பெற்ற நடிகரா இருக்கிறாரு, அவர் பின்னாடி போனோம் அப்படின்னா நமக்கும் அதில் ஆதாயம் இருக்கிறது, அவர்களிடம் பணம் இருக்கிறது, நம்மளை செலவு செய்ய சொல்ல மாட்டாங்க, துணிந்து நம்ம களத்துல இறங்கலாம்னு சொல்லி தானே பலரும் இன்னைக்கு களத்துல நிக்கிறீங்க. இன்னைக்கு நிலைமையில ஒரு அரசியல் கட்சி ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு தேர்தலை சந்திக்கிறது என்றால் அது பண கொழுப்புன்னு சொல்லாம வேற எப்படி சொல்வது? அது போக தவெக நிர்வாகிகள் இன்னைக்கு விஜயை வந்து பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டார் சீமான் அப்படின்னு சொல்லி பொங்கிய இவர்கள் உண்மையிலேயே அரசியலின் மீதும் இந்த மக்களின் மீதும் தன் கட்சியின் மீதும் அக்கறை இருந்திருந்தா ஈவே ராமசாமியை கடந்த முப்பது நாட்களாக வச்சு உரி உரின்னு உரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போதைக்கு இந்த தாவேக்காவோட நிர்வாகிகள் இது போலலாம் சீற்றம் கொள்ளலை. அப்போ உண்மையிலே என்ன தெரியுது? எல்லாரும் கேள்வி கேட்பது போல உங்களுடைய கொள்கை தலைவருங்கிறது பெரியாரா பிரசாந்த் கிஷோரா? பிரசாந்த் கிஷோரை தொட்ட உடனே அவரை பத்தி கேள்வி எழுப்பிய உடனே இவ்வளவு தூரம் பொங்கிட்டு வரக்கூடிய தவெக நிர்வாகிகள் ஈவே ராமசாமியை தொடும் பொழுதும் இந்த மாதிரி யாருமே அறிக்கை விடலை, இது மாதிரி யாருமே பதிலடி கொடுக்கலையே. அப்ப இங்க எது பேசுது? பணம் தான் பேசுது. தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி உருவான பிறகு பணம் இல்லாமல் ஒரு அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலைமையை உருவாக்கணுங்கிறதுக்காக மக்களிடமிருந்து பணத்தை பெற்று மக்களிடம் நாங்கள் அரசியலை கொண்டு போய் சேர்க்கிறோம். லயோலா மணி, ஒரு லங்கோடு மணி, அந்த லயோலா மணி என்னமோ சொந்த காசை போட்டு மக்களிடத்துல அரசியல் பேசி என்னமோ பெரிய ஆளா மாறின மாதிரி என்னமோ திருநிதியின் மூலியமாக அரசியல் செய்பவர்களுக்கு கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க செய்யும், எல்லாரும் உழைச்சு சம்பாதிப்பாங்க, இவர் வந்து திருநிதியின் மூலியமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. நீ எப்படி சம்பாதிக்கிற?
லயலாமணிக்கு ஒரே ஒரு கேள்வி. விஜய் ஆரம்பத்தில் கேட்டார், விஜய் ஒரு புகழ்பெற்ற நடிகர் இல்லை, அவரிடம் பணம் எதுவும் இல்லை அப்படின்னா நீ விஜய் பின்னாடி போயிருக்க போறியா? இல்லை நீ போயிருக்க போறியா? இல்லை விஜய் சாதாரண ஒரு குடிமகனாக இருந்து நூறு பேரை திரட்டி ஐநூறு பேரை திரட்டி ஆயிரம் பேரை திரட்டி பெரிய புரட்சி செய்து கைது செய்து சிறைக்கு போய் பல ஏச்சு பேச்சு அவதூறுகளுக்கு ஆளாகி இது போன்ற தலைவராக மாறி அவர் பின்னாடி நீ போனியா? கிடையாது. அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர், அவர் பின்னாடி நம்மளும் போனோம்னா நமக்கு ஒரு புகழ் வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நீ பின்னாடி போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற. விஜய் அவர்கள் வரி ஏய்ப்பு செய்ததாக இல்லையாங்கிறதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. விஜய் அவர்கள் ஒவ்வொரு படத்திற்கும் எத்தனை கோடி ரூபாய் பணம் அதிகாரப்பூர்வமாக வாங்குகிறார், பின்புலத்தில் எவ்வளவு வாங்குகிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஒவ்வொரு திரைப்படத்தின் போதும் ஒவ்வொரு டிக்கெட்டும் எத்தனை ரூபாய்க்கு விலை அதிகமாக விற்கப்படுகிறது. குறிப்பாக விஜய் ரசிகர் மன்றங்கள் ஒவ்வொரு ப டிக்கெட்டையும் வாங்கி அதை எவ்வளவு கூடுதல் விலைக்கு விற்கிறாங்கிறது விஜய் ரசிகர்களே பல நேரத்தில் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு காலம் எடுத்த போராட்டத்துல ஒரு சதவீத போராட்டமாவது தவெக எடுத்திருக்குமா? நாம் தமிழர் கட்சி இதுவரை வழக்குகள் வாங்கின ஒரு சதவீதமாவது நாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வாங்கியிருப்பாங்களா? நாம் தமிழர் கட்சி சந்தித்த ஏச்சு பேச்சுகள்ல ஒரு சதவீதமாவது தமிழக வெற்றி கழகம் இதுவரை வாங்கியிருக்குமா? ஒன்றும் கிடையாது. நாம் தமிழர் கட்சி இந்த பதினைந்து ஆண்டு கால அரசியல்ல எழுபது ஆண்டு கால அரசியல் கட்சியவே ஆட வைத்துக்கிட்டு இருக்குது, கதிகலங்க வைத்துக்கிட்டு இருக்குது. தமிழக வெற்றி கழகம் இப்போ ஒரு வருடமா இருக்குது, ஒரு செய்தியாளர் சந்திப்பும் கிடையாது, ஒரு மக்கள் பிரச்சனையும் கிடையாது. ஏதோ அப்பப்போது கெஸ்ட் ரோல் மாதிரி அப்பைக்கப்ப வந்துட்டு போறீங்க. நீங்க நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் வைக்கலாமா? உங்க தலைவர் மாதிரி இரநூறு கோடி முந்நூறு கோடிலாம் இங்க யாரும் படத்துக்கு வாங்கல. உங்க தலைவரோட படத்துக்கு நூறுரூவா டிக்கெட் ஐநூறுரூவாய்க்கு விற்கிறது மாதிரிலாம் இங்க யாரும் விற்கல. உங்க தலைவர் மாதிரி வரி ஏய்ப்புலாம் அண்ணன் சீமான் அவர்கள் யாரும் செய்யல. அதனால ஒரு விடயத்தை பேசக்கூடாதுன்னு கடந்து போறாங்க அப்படின்னா அதை பேச வைக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனா தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் அந்த பணம் கொழுப்புங்கிற வார்த்தை பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. தமிழ்நாட்டுல இதுவரை அதிகாரத்துல இருந்து அதிகாரத்தில் வருவதற்கு துடிக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் உட்பட அனைவரும் இந்த தேர்தல் வியூக ஆலோசகர் மூலியமா தமிழ்நாட்டுல ஒரு அரசியலை நிலைநிறுத்திட முடியும் என்று நம்புகிறீங்கல்ல, அது அனைத்துமே பண கொழுப்பு தான். பணம் இருக்கிற நீங்க எல்லாம் செஞ்சுட்டு போயிருங்க. அப்ப பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இது எப்படி இருக்கு? என்கிட்ட பணம் இருக்குது, நான் என்ன வேணாலும் நான் செய்வேன், பணம் இல்லாத நீ கடைசியா அடிமையாயிரு அப்படின்னு ஏளனமா சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்குது இவர்களுடைய பேச்செல்லாம். நாங்கள் சட்டமன்றத்துல பேசுவதற்காக அரசியல் செய்கிறோம், நீங்க பட்டிமன்றத்துல பேசுறதுக்காக அரசியல் செய்றீங்கன்னு. பட்டிமன்றத்துல பேசுறது நீங்க அரசியல் செய்றீங்களா? நாம் தமிழ் கட்சி பேசுறத ஒரு சதவீதம் நீங்க சட்டமன்றத்துல பேச முடியுமா உங்களால? எது சட்டமன்றத்துல பேசுறது? எது பேசுறது? நாங்கள் டீசன்ட் பாலிடிக்ஸ் செய்வோம், யாரோட பேரையும் உச்சரிக்க மாட்டோம். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பேரை உச்சரிக்க மாட்டீங்க, எதுவும் செய்ய மாட்டீங்க, ஆனா தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவீங்களா? இதுல விஜய் அடிக்கடி மேற்கோள் காட்டுவது என்னன்னா, அண்ணா போல ஒரு மாற்றத்தை, எம்ஜிஆர் போல ஒரு புரட்சி இந்த மண்ணில் நாம் உருவாக்க வேண்டும். ஏன்னா அவருக்கு அண்ணாவுடைய பிம்பம் எம்ஜிஆருடைய பிம்பமும் தேவைப்படுது. சரி, இப்ப அண்ணாவும் எம்ஜிஆரும் இது போல தேர்தல் வியூக ஆலோசகரை வச்சுதான் செய்யறாங்களோ? அன்னைக்கு எந்த பிரசாந்த் கிஷோர் அண்ணாவை வெளில வச்சாரு? அன்னைக்கு எந்த பிரசாந்த் கிஷோர் எம்ஜிஆரை வெளில வச்சாரு?
ஒரு போர் நடக்குது, போர்ல இருக்கக்கூடிய தளபதிகளோ அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் அந்த போருக்கான வியூகத்தை வகுப்பாங்களே ஒழிய எங்கோ அடுத்த நாட்டுல இருந்து போருக்கான வியூகம் வகுப்பதற்கு யாரையும் கூட்டிட்டு வர மாட்டாங்க. அது உங்களுடைய பலத்தை விட பலவீனம் தான் அதிகமாக அவன் தெரிந்து கொண்டு இன்னொரு நாள் உங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கு அவன் வேலை செய்வான். நேற்று பிரசாந்த் கிஷோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்த்தான். அப்ப என்ன பேசியிருப்பான்? தமிழ்நாட்டுல எப்படி எப்படிலாம் அரசியல் செய்யணும்னு பேசியிருப்பான். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு வர்றாங்கன்னா திமுகவுடைய பலவீனத்தை உங்களுக்கு சொல்லுவான். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இன்னொரு கட்சிக்கு போறான்னா தமிழக வெற்றி கழகத்தோட பலவீனத்தை இன்னொருத்தவங்க சொல்லுவான். அவனுக்கு காசு தான், அவன் மக்களுக்காக வரல, அவன் காசுக்காக வர்றது. அப்ப இந்த மாதிரியான ஒரு அரசியல்ங்கிறத தமிழ்நாட்டுல விதைப்பதற்கு பணம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இப்படி தவறான அரசியலை மக்களிடத்துல கொண்டு போறதை தடுத்து நிறுத்தணும். இது ஒரு ஜனநாயகத்துல ஒரு ஆரோக்கியமான அரசியல் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆபத்தா அவர்களை வைத்து விளம்பரம் செய்து கொள்வது, இந்த அறிக்கையை தான் விடணும், இந்த தலைவர் தான் பேசணும், இத்தனை மணிக்கு தான் பேசணும், இவ்வளவு தான் பேசணும், என்ன இது? மக்களுக்காக போராடி சிறை சென்று வழக்கு வாங்கி ரத்தம் சிந்தி கடுமையாக உழைத்து வெயில்ல போராடி இது போன்ற தலைவர்களை உருவாக்கிய காலமும் அரசியலும் இந்த தமிழ்நாட்டில் இன்னும் திமிரோடு நிற்கும் பொழுது நாங்கள் தேர்தல் வியூக ஆலோசகர் வைத்துக் கொள்வோம், இந்த நிறத்துல தான் சட்டையும் பேண்டும் போட்டுக்குவோம், இந்த மாதிரி தான் நாங்கள் பேசுவோம், இந்த தலைவரை மட்டும் தான் பேசுவோம், வேற யாரையும் பேசக்கூடாது. என்ன இது நடிப்பு நாடகமா? சொல்லப்போனால் நீங்கள் தான் இத்தனை நாட்களாக பட்டிமன்றம் செய்து கொண்டிருக்கிறீங்க, நீங்க தான் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நாம் தமிழர் கட்சி எங்கேயும் கிடையாது. தமிழக வெற்றி கழகம் ஓராண்டு ஆயிருச்சு, வந்து நீங்க என்ன அரசியல் மாற்றத்தை இங்க செஞ்சீங்க? ஒன்றும் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு இன்னைக்கு திராவிடம் என்கிற சொல் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டிருக்கிறது என்றால் அதுக்கு நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமான ஒன்று. இந்த மண்ணில் ஏற்படுத்திய தாக்கம் அப்படி. எந்த தலைவனை தீவிரவாதி என்று சொன்னார்களோ அதே தலைவரை தலைவன் என்று உருவாக்கிய மாபெரும் புரட்சியாளன் எங்கள் அண்ணன் சீமான். அதனால மற்ற கட்சி மீது விமர்சனம் வைப்பதற்கு முன்னாடி நம்ம இங்க அரசியல் கட்சியா என்பதை சற்று யோசித்து விட்டு அதுக்கப்புறம் விமர்சனத்தை வைங்க.